வேலூர் பக்கத்துல ஒரு சாமியார் ஏமாத்தின பொருள் இது. சாதாரணமான டம்ளர், இதெல்லாம் நீங்க எல்லாரும் வீட்டில் இருக்க டம்ளர் தான். ஆனா அந்த சாமியார் எவ்வளவு சக்தி வாய்ந்த சாமியார்னா, பெருசா ஒரு அண்டா வச்சிருந்தாரு. பெருசா ஒரு அண்டா வச்சிருந்தாரு. அந்த அண்டால இந்த வெறும் டம்ளர் எடுத்துட்டு போய் வச்சாரு. என்ன பண்றாருன்னா, இது வெறும் டம்ளர், எல்லாருக்கும் தெரியுது, இதுல ஏமாத்துறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, இது வெறும் காலியான டம்ளர். இந்த டம்ளர் என்ன எடுத்துட்டு போயிட்டு பெருசா ஒரு அண்டா வச்சிருந்தாரு. அந்த அண்டான்ல டம்ளர் எடுத்துட்டு போய் வச்சுட்டு அந்த அண்டாவுக்கு ஃபுல்லா வந்து மஞ்சள் கலர்ல சாயத்தெல்லாம் பூசி தெளிச்சு, உடனே அது மேல பூவெல்லாம் போட்டு பத்திரகாளி படம், பேக்ரவுண்ட்ல ஒரு பெரிய சாமி சிலை அப்படின்லாம் வச்சு அந்த அண்டானை வச்சிருந்தாரு. அண்டாங்குள்ள அந்த டம்ளரை வச்ச உடனே கையில வேப்பலையை வச்சுக்கிட்டு உடுக்க சிலம்பாட்டிக்கு ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஆடுறாரு ஆடுறாரு சாமியார். அந்த ஆள் ஏமாத்துறதுக்காக ஆடுறான். இந்த வர்ற மக்களை எப்படியாச்சும் ஏமாத்தி அவங்க பொருளாதாரத்தை புடுங்குவதற்காக அந்த சாமியார் ஆடுறான். ஆனா நம்மால் கூட போனான் பத்திய பாக்குறதுக்கு அவன் ரெண்டு பேரும் ஆட ஆரம்பிச்சிட்டான் கூட. என்னடான்னு கேட்டா சாமி வந்துடுச்சான். சாமி வந்து பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? சாமி வந்து ஆடுவாங்களாம். என்னன்னா சாமி வந்துடுச்சான். டேய் கருங்கல்ல அதுக்கு தான்டா சிலை செஞ்சு வச்சிருக்கோம். ஆ அதுல வந்து ஆட்டாத சாமி ஆ தொட்டா தீட்டுன்னு ஒதுக்குற நம்ம மேல வந்து ஆடுதுன்றாங்களே, எப்படி நம்புற மாதிரி சொல்ல? தொட்டா தீட்டுன்றான். கோயிலுக்குள்ள வராதே, நீங்கெல்லாம் வரக்கூடாது, நீங்கெல்லாம் கீழானவர்கள், வெளியே நில்லுன்னு சொல்றான்ல. ஆனா நம்ம மேல சாமி வந்து ஆடுது. ஆனா கோயில்ல அதுக்காக வாங்கி வச்ச கருங்கல் சிலையில சாமி வந்து ஆட மாட்டோம். நாங்கெல்லாம் நான் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு, எங்களுக்கு நான் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணணும். நான் பிறக்கும் போதே அப்படியேவா பிறந்துட்டோம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரையும் நாங்களும் பட்டையும் கொட்டையும் அடிச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டு இருந்த ஆள் தான். ஏதாச்சும் ஒருத்தர் சொல்லுங்க, இங்க சாமிக்குதுப்பா வா, உனக்கு சாமி இருக்கிறத காட்டுறேன் வார், சாமியே உனக்கு ஒரு ஆட்டை ஆட்டி காட்டும். யாராச்சும் ஒருத்தர் நிரூபிச்சிருக்கானா? இதை பேசுறதுனால எங்கேயாச்சும் அவன் அவனா அவன் கடவுள் இல்லைன்னு சொல்லுவான் அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. யாராச்சும் ஒருத்தர் நிரூபிங்க எங்களுக்கு கடவுள் இருக்குன்னு சொல்லி, நாங்க நாளைக்கே பட்டையும் கொட்டையுமா உங்க பின்னாடி வர்றதுக்கு தயாரா இருக்கோம். ஆனா இதுவரை இல்லையே. பெரியார் தொடங்கி நூற்றாண்டு கண்டு இன்னைக்கு நூற்றாண்டு விழா நடத்திட்டு இருக்கோம். ஆனா இதுவரை யாருமே கடவுளை நிரூபிச்சதா இல்லை. அப்ப இந்த சாமியார் என்ன பண்றாரு, உள்ள அண்டான்ல டம்ளரை வச்சுக்கிட்டு கையில வேப்பலைய வச்சுக்கிட்டு ஆடுறாரு. பார்க்க போன நம்மால ரெண்டு பேர் கூட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கான். தொட்டா தீட்டுன்னு ஒதுங்குற நம்மால ஆடுறான். அப்புறமா அந்த சாமியார் அந்த உடுக்கு சிலம்ப சத்தம் எல்லாம் அடங்கின உடனே சாமியெல்லாம் ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் உள்ள வச்ச டம்ளர் எடுத்து வெளியே வச்சுட்டு எல்லாரும் அந்த அண்டான்ல போய் காசு போடுங்க, காணிக்க போடுங்கன்றான். எல்லாரும் அதுல போய் நூறு இரநூறுன்னு சொல்லி தொடர்ச்சியா காசு போடுறாங்க. காசு போட்டு அது உள்ள இருந்து டம்ளர் எடுத்தார்ல அந்த சாமியார் வச்சு என்னடா வர வச்சான்னு பாத்தீங்கன்னா சாராயம் வர வச்சான். அந்த ஆள் பேர் சாராய சாமியார். வெறும் டம்ளர்ல சாராயம் வர வச்சு அந்த சாராயத்தை குடிச்சு குறி சொல்றேன்னு சொல்லிட்டு வர்ற பெண்களையும் ஆண்களையும் அசிங்க அசிங்கமா திட்டுறதே அந்த ஆள் வேலை. நானும் உங்க எதிர்க்க இந்த டம்ளரை காமிச்சிட்டு தான் வச்சேன். இந்த பாருங்க, ஒரு டம்ளர் தண்ணி வந்திருக்கு. நமக்கெல்லாம் தண்ணி தான் வரும், சாராயம்லாம் வராது. இது உங்ககிட்ட காமிச்சிட்டு தானே வச்சேன் இந்த டம்ளர். ஆனா இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் தண்ணி வருது. இது தண்ணியா வர வைக்கலாம், சரக்கா வர வைக்கலாம், பிராண்டி, விஸ்கி, சாராயம், போன்விட்டா, பூஸ்ட், பால், எது வேணா வர வைக்கலாம். இது சிம்பிள் ட்ரிக். இதை இன்னைக்கு தான் இங்க ஈஸியா நான் சொல்லிடுவேன். இதை நான் உங்ககிட்ட சொன்னேன்னா நீங்க வீட்டுல போய் செஞ்சிடலாம். ஆனா இதை பொது வெளியில சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க பாக்குற யாராச்சும் ஒரு ரெண்டு அயோக்கிய பசங்க இதை கத்துக்கிட்டு போய் அவங்க ஏரியாலேயோ இல்ல கிராமத்திலேயோ இதே மாதிரி மக்களை ஏமாத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரே காரணத்துக்காக சில விஷயங்களை சொல்றதை விட சொல்லாமல் கடந்து போறது. இது ஒரு மேஜிக் ட்ரிக், இது அவ்வளவுதான். இது ஒரு ஏமாத்து வேலை. உங்களெல்லாம் முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் ஏமாத்துறேன் ஏமாத்துறேன்னு சொல்லிக்கிட்டே ஏமாத்துறேன். ஆனா சாமியார் கடவுள் சக்தியால் நான் செய்கிறேன் என்று சொல்லி மக்களை ஏமாத்தி அவங்களோட பணத்தை புடுங்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு திரும்பி நில்லணும், கூடவே சொல்லணும். என் துணதையன் வருஷந்து பர்ஜன்யாக சுபிப்பலாம்போஸ் வர்றதா? சரி, வேற சொல்றேன் சிம்பிளா. இல்ல சூப்பரா. தமிழ்ல தமிழ்ல கஜானனம் பூதகணாபிசேவிதம் கபித்து. இன்னும் தெளிவா தமிழ்ல சொல்றேன். இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க, ஒட்டிதா இல்லையா?